கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் புதியதாக உதவி காவல் கண்காணிப்பாளராக ஆகாஷ் அனில் வகேரா ஐபிஎஸ் பொறுப்பேற்பு. சட்ட ஒழுங்கினை சிறப்பாக செயல்பட உறுதுணையாக இருப்பேன் என்று குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட ஐபிஎஸ் அந்தஸ்தில் புதியதாக உதவி காவல் கண்காணிப்பாளராக ஆகாஷ் அனில் வகேரா பதவியேற்றுக் கொண்டு செய்தியாளர்களிடம் அறிமுகப்படுத்திக் கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக் நகரத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் ஒரு பொறியியல் பட்டதாரி. ஐபிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்று தூத்துக்குடியில் பயிற்சியில் இருந்த இவர் தற்பொழுது ஓசூர் மாநகராட்சி உதவி காவல் கண்காணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். புதியதாக பொறுப்பேற்றுக் கொண்ட இவர் நேற்று செய்தியாளர்களை சந்தித்து அறிமுகப்படுத்திக் கொள்ளும் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். பின்னர் பேசிய அவர், கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் அருகாமையில் உள்ள பகுதியாக ஓசூர் மாநகர் உள்ளது. அதேபோன்று மாநகராட்சி அந்தஸ்தில் தற்பொழுது வேகமாக வளர்ந்து வரும் தொழில் நகரம் என்பதால் இந்த பகுதியில் ஏற்படும் குற்ற நிகழ்வுகளை முற்றிலுமாக தடுக்கும் நோக்கத்தில் உறுதுணையாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போவதாக அவர் உறுதியளித்தார். மேலும், இந்த மாநகரத்தில் போக்குவரத்து நெரிசல் என்பது ஒரு பெரும் சவாலாக உள்ளது. அதனை சீர் செய்து பொதுமக்களின் வசதியை உறுதிப்படுத்துவதே முதல் இலக்காக இருக்கும் என அவர் தெரிவித்தார். தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுவதில் பொதுமக்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
Hosur, I want to tell that உங்கள் சேஃப்டி நம்ம ப்ரையாரிட்டி, நீங்கள் செக்யூரிட்டி, உங்கள் செக்யூரிட்டி நம்ம ப்ரையாரிட்டி. நீங்கள் you be please without any fear or any intimidation. If any problem persists, you can approach me at any time. You can approach my office. You can approach uh, uh, our police stations in case of any grievances, any issues. Uh, I'll be available in my office uh, and you can come at any time without any hesitation. Also, the rowdy elements, uh, I want to warn them that do not mend your ways. Uh, we'll be taking strict and stringent action against you. Uh, the rowdy elements will be handled with iron fist and uh, they will be prosecuted under the law with letter and spirit. Thank you.
Okay sir. அந்த ஆல்ரெடி பேசினது தான்.
Mm.
அதுக்கு அவேர்னஸ் கொடுக்கணும் சார். நிறைய பேருக்கு அவேர்னஸ் கிடையாது.
Okay.
அதனால தான் அவங்க ஒரு சிலர் வந்து மூணு பேர் டூ த்ரீ வீலர் டூ வீலரில் போகிறாங்கன்னா ஏன்றது போய் ஆகணும், பட்டு போகக்கூடாதுன்றது அவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி கிட்ஸ் கிட்ட வந்து டூ வீலர் கொடுத்துட்டு நிறைய வந்து பார்க்குறாங்க.
Okay. Mm-hmm.
அது வந்து ஸ்ட்ரிக்டாக நம்ம.
பேரண்ட்ஸ் வந்து நாளைக்கு ஃபீல் பண்ணாங்க. ஹாஸ்பிட்டல் நம்ம ஜிஹெச்சில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆர்டி ஃப்ராக்சரு, கிரீவன்ஸு, காசு இல்லை, வெறும் ப்ரைவேட்டுக்கு அங்கங்கே அலைவாங்க, இன்னும் கடைசியில் டெத் ஆகிடுவாங்க.
நான் பார்த்துக்கிறேன். நம்ம அது என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி தான்.
அப்புறம் ஸ்கூல்ஸ்.
நான் அதுதான் சொன் ஓகே, நான் அதுதான் சொன்னேன்னா, எல்லா டிராஃபிக் கண்ட்ரோல் இருக்குன்னு, எல்லா க்ரைமில் ஆட்டோமேட்டிக்லி கண்ட்ரோல் இருக்குது.
அதுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் கிளாஸிக் ಬೇಕು சார்.
இது triple seat riding without helmet, without seat belt நான் என்ஃபோர்ஸ் பண்ணுவேன்.
சார். ಆಮೇಲೆ ಈ ಹೇರ್ ಸ್ಟೈಲ್, वो बाला कट करना का वो अवेयरनेस वो स्कूल कॉलेज में plus one plus two वो पटा पूरा भी वो लंबा लंबा छोड़ को.
School colleges. Okay okay will try to persuade them, but we cannot force them.
Yes,
We can persuade them, but we cannot force them to cut hair.
அப்புறம் சார், அந்த ஸ்கூல் கேர்ள்ஸை வந்து அந்த அந்த
அந்த காதில் கம்மல்.
பாய்ஸ் வந்துட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க.
இருக்குது. ஆல்ரெடி நான் பாபு சார்கிட்ட நான் சொல்லியிருக்கேன்.
Okay. Uh, we will also treat them with iron fist, don't worry, because uh, women's safety and uh, uh, their security is uh, also uh, in my priority list.
ah ah sir. ம்.
If they feel safe, then uh, it will be utmost satisfaction of me coming here.
Okay Okay.
Otherwise, uh, I will take strict action against those elements who cause trouble to the women, and eve teasing I will not tolerate in this subdivision.
ம். Okay.
அதே போல் சார், இந்த கம்மல் போட்டுக்கிறது, ரவுடி ஜம்ப் பண்ணுறது, இந்த கட்டிங்கு ஒரு மாதிரி கட்டிங்கு,
Hmm.
பாய்ஸ்.
இப்படி மூடி இப்படி விடுறது, இந்த மாதிரிலாம்.
இது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு தெரியும் sir.
Okay.
Education department, C O department, collectorate மீட்டிங்கில் நீங்கள்லாம் பேசலாம்.
Okay.
அந்த
சரி.
சார், இதெல்லாம் வந்து பேசிக்லி நம்ம அவாய்ட் பண்ணோம்னா அப்புறம் அது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்ணோன்னா அவன் வளர வளர அது நம்ம நெக்ஸ்ட்டு ஃப்யூச்சர் இது வந்து நல்லா இருக்கும் சார்.
அவங்களே ரீச் ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக ரீச் ஆகிடும். वो शर्ट का ಎದುರುವಲ್ಲ ಗುಂಡಿ ಕುಕ್ಕು ಗುಂಡಿ ಕುಕ್ಕು.
அதே மாதிரி இந்த ஸ்கூல் பசங்க இருக்கிற இடத்துல வீலிங் பண்ணுறது, இந்த two wheeler.
We'll we'll strain the bid system and we'll depute some uh, women inspectors who are brave.
Yes sir, yes sir.
We'll make sure that we take uh, very strict action against those elements who try to.
ಆಮೇಲೆ ಟೂ ವೀಲರಲ್ಲಿ ಬಂದು ಆರನ್ ಪಂಪು ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕದಲ್ಲೇ ಮಾಡ್ತಾರೆ ಸರ್, ಎಲ್ಲ ಜಾಗದಲ್ಲೂ ಮಾಡ್ತಾರೆ, ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಆಫೀಸರು ಮಾಡ್ತಾರೆ.
Mm. Okay.
ಅದನ್ನು ನಾವು ಸ್ವಲ್ಪ ಬೇಸಿಕ್ಕಾಗಿ ಸ್ವಲ್ಪ ಎತ್ಕೊಬಂದರೆ ಚೆನ್ನಾಗಿರುತ್ತೆ.
Mm-hmm.
கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தால் நம்ம நல்லாயிருக்கும். ஏன்னா சுப்பீரியர் நம்ம இதை பண்ண பண்ணக்கூடாது, ஹியூமன் ரைட்ஸு அப்படி இப்படி கொஷின் கேட்பாங்க, நம்ம ஃபீல் பண்ணோம்னா மற்ற ஸ்டேட்டில் பண்ணுறாங்களே ஆஃபீஸர்ஸு உங்களை மாதிரி பெரிய அதிகாரிங்க பண்ணுறாங்க, நம்ம அதை எடுத்துகிட்டு வரலாம்.
Mm-hmm. We'll also protect the human rights. We will not do something which violates their human rights, but we will uh, take stringent action uh, according to law.
ಹಾಂ sir.
Uh, don't expect me to violate their human rights also, uh, but strict action will be taken. Everybody's human rights will be respected, not like that uh, we are violating someone's human rights. But uh, under whatever comes under the law, whatever the action is under the law, under the constitution, will be taken.
அப்புறம் நம்மளுக்கு போலீஸ் ஸ்ட்ரென்த்து கம்மி சார், எல்லா ஸ்டேஷன்லேயும் அது கொஞ்சம் பண்ணால் நல்லாயிருக்கும்.
Um, uh,
அதனால தான் இப்போ டிராஃபிக் ப்ரைவேட்லேருந்து நம்ம ஆளை உள்ள மானிட்டர் பண்ணியிருக்கிறோம்.
Yes, yes, yes.
அதனால வந்து தேவையில்லாத நம்மளுக்கு மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வெளியே தெரியறதில்ல, அது ரொம்ப இடத்துல தெரியறதில்ல.
Mm-hmm. No, we will control the misuse also.
அதான்
Like uh, I've met uh, Chief Traffic Wa- Warden Muthuswamy sir.
ah Muthusamy இவர் க பாபு சார் கூட எல்லாம் பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார்.
ஆமாம் ஆமாம்.
பட் இருந்தாலும் நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்து ரெகுலராக ஸ்ட்ரென்த் இருந்தாருன்னா நான் நேம் ஃபஸ்ட் பார்க்க கெடாது இல்லை.
ம் ம் ம்.
ஆனால் நம்ம ஸ்டாண்டர்டாக இருக்கிற staffs அதுக்கு
Okay. No, we'll uh, call for the roll call of the s- traffic wardens. We'll see who is to be trusted, who is not. We'll try to persuade them to uh, get some other traffic uh, wardens if they are not found to be fit.
ம்
If they have some uh, kind of um, that cri- criminal background, we'll try to avoid those into traffic wardens. We'll uh, refine it. Don't worry.
இந்த நம்மளுக்கு போலீஸ் இருந்தாக்கா அவங்கள நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிக்கலாம்.
நிறைய இதை நாங்களே கேட்குறோம் சார்.
Mm-hmm.
இந்த ட்ரிபிள்ஸ் போகிறது, அப்புறம் அந்த on side on road on side road drinks drugs use பண்ணுறது, அதெல்லாம் கேட்குறோம். பட் சார் பேக்ரவுண்டில் ஒரு போலீஸ் போலீஸ் ஃபோர்ஸ் இருந்ததுன்னா அது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
அதுக்காக தான் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்லிகிட்ருக்கோம்.
சரிங்க சரிங்க, நான் பார்க்குறேன் பார்க்குறேன்.
ம் ஆ சார்.